வணக்கம் உறவுகளே,
அனைவருக்கும் வணக்கம்.
மாலை வேளையில் உங்களுடன் ஒரு சந்திப்பு.
ஓம். என்ன பார்க்கலையா உங்களுக்கு என்ன?
என்னத்துக்கு கொஞ்சம் பாருங்க, அவர் நனைஞ்சு போயிருக்கிறார். நான் வெளி ட்ரெயின் கோட்டை கழட்டி போட்டு உள் ட்ரெயின் கோட்டை ஸ்டைலாக இருக்கிறேன்.
ம். குளிர் அவருக்கு.
ஓ, நாங்களுக்கு கொஞ்சம் குளிர் தானே, வயது போ அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
எங்களுக்கு வயது போயில்லை, நாங்கள் எப்பவும் யங் மேன் அப்படித்தான் இருப்போம் நாங்கள்.
ம். ஜங்க். ம். முக்கியமான தகவலுக்கு வந்து நாங்கள் என்ன எல்லாரும் எங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
முக்கிய எதிர்பார்த்தோண்டிருப்பியல்.
ஏனென்றால் என்ன அடுத்த தகவல் சொல்ல போகிறோம்னு சொல்லி.
மழை பெய்யுது, சரியான மழை பெய்து கொண்டு இருக்குது.
சரியான மழை யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் இந்த மழையை தாங்குற மாதிரி எனக்கு தெரியல.
எல்லா இடமும் தண்ணி.
தண்ணி அங்கங்கு பெரிய வெள்ளங்கள் போட்டு சின்ன சின்ன குளங்கள் தானே இங்கே.
என்ன
இப்போ புலம்பெயர் தமிழர்கள் முல்லத்தில் இருக்கிறார்கள், வன்னியில் இருக்கிறார்கள் யோசிப்பியல் இவங்களுக்கு ஒரு மழை உண்டு. ஏன்னா வன்னி அக்காக்களுக்கு எங்களுக்கும் தெரியும் தானே, அங்கே உதெல்லாம் மழை ஒரு சுசுப்பி, அது பெய்யட்டும்.
ம். சுசுப்பி. ம்.
மற்றது அங்கே மழை பெய்தால் மச்சான் மாமன் எல்லாம் டேய் வாங்கடாண்டா மாம்பட்டியை தூக்கி கொண்டு போடுவாங்க. போய் அங்கே வெட்டி இங்கே வெட்டி ரோட்டால வெட்டி, அது ரோட்டொன்றும் பார்க்க மாட்டாங்க, எல்லாம் வெட்டி அது அடிச்சு விட்டா கடலுக்கு பறந்துடும் தண்ணி.
ம். ம். இங்கே பயங்கரமாக கிடக்கு.
இங்கே பெரிய சிக்குப்பாடு கிடக்குது. இங்கே எல்லாம் முதல் எங்கள்கிட்ட குளங்களை மூடி போட்டுருந்தோம் கொஞ்சம் பேர், கொஞ்சம் மூடி அதில் இந்தியாவில் மெட்ராஸில் வெள்ளம் வந்ததுக்கான காரணம் அதுதான்.
ஆ ஆ.
முந்தைய இருக்கா
ஆ ஆ ஆ. சின்ன சின்ன குளங்கள் கேணிகள் எல்லாம் மூடிட்டாங்களே என்ன?
கேணிகளை மூடி போட்டு நாங்கள் அதுக்கு மேலே குடியிருப்புல கட்டி விட்டால் அப்போ இங்கே குளத்துக்கு ரெண்டு கொண்டு நீங்கள் இந்த தண்ணி வருதுன்னா நேரம் நீங்கள் தான் குளத்தின் எல்லைக்கு போய் நிற்கிறீங்க இல்லையா?
கட்டினா என்ன செய்யும்? ம். ம். அப்போ வரும் தானே தண்ணி.
அப்படித்தான் எங்களோட நிலப்பாடு. இப்போ யாழ்ப்பாணம் பிரச்சனை.
ம்.
எங்கள்கிட்ட வீட்டையெல்லாம் இப்போ தண்ணி உள்ளுக்கு போயிருக்கும். இனி வீட்டை போய் பார்த்தா தான் தெரியும்.
தெரியும்.
அந்த கட்டம் தான் இங்கே போகுது.
டவுன் சைட் நிறைய வெள்ளமாக கிடக்குது.
டவுன் சைடு கஷ்டம், பாதி போல் வேற போகுது.
மற்றது அங்கெல்லாம் அந்த இருந்த புல்லுக்குளம் அந்த இடம், மற்றது
புல்லு குளம், இந்த குளம், இதில் இந்த புள்ளைய பொஸ்கோ அடி அந்த குளம் எல்லாம் ஃபுல்லாக நிரம்பிட்டுது.
புல்ல நிரம்பிட்டு. ஆ மற்ற ஆக்கள் கவனம் என்ன அவதானம்.
சின்ன குளங்கள் தானே நிரம்பிட்டுது. கவனமாக இருக்கணும். இனி இந்த சின்ன குழந்தைகள் போகிற பள்ளிக்கூடத்துக்கு ஆக்களை வச்சு கொண்டு இருக்கிறவையெல்லாம் கவனமாக இருக்கணும்.
வீட்டில் இருக்கிற இப்போ கிணறுகள் எல்லாம் நிரம்பி இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாம் நிரம்பி இருக்கும்.
என்ன?
நல்ல மழை என்ன ஒற்றை நாளில் நல்லா அடிச்சு பொழிஞ்சு போட்டுது. இனி பெய்யாமல் இப்படியே கொஞ்சத்துக்கு இருக்கணும். எங்கள்ட தந்தையாக்கள் முந்தி சொல்லுவினோம், மழை விட்டுட என்ன ஐயா மழை விட்டுட்டு போடக்கிட்ட இல்லை தம்பி அது பாய்ச்சலுக்கு விட்டுருக்கு.
ம். ஆ ஆ ஆ ஆ
இது வந்து அங்கே ஏதோ சூச்சி போடுறாங்க இருக்கிற மாதிரி தான் சொல்லுவினோம்.
ஆ
அது பாய்ச்சலுக்கு விட்டுருக்குது, நிப்பாட்டி இருக்கு தம்பி.
ஆ ஆ.
ரெண்டா என்ன உனக்கு விளங்குது?
அடுத்த இடம் வரும்.
வெள்ளங்கள் எல்லாம் இல்லை பாஞ்சு பழிஞ்சு ஓடுறதுக்காக ஒரு டைம் விடுறதாம் இயற்கை.
ஆ ஆ ஆ.
அது கடலுக்கு போகிறோம். அந்த அல்லாடி தொடர்ந்து போய் தான் வெள்ளம் வந்துடும், மக்கள் அழிஞ்சிருவன்றாக்கா அப்படி சொல்லுவினோம்.
அதுக்கப்புறம் போயிடா. இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்கு.
உப்பாம இதில் கண்டது அது பாய்ச்சலுக்கு தான் நிப்பாட்டி இருக்கு. இந்த இடையக்க தண்ணி கொஞ்சம் மடிஞ்சிடும். மடிஞ்சோன்னா பேருந்து பெய்தா பாதிப்பு வராது.
ம் ம்.
இயற்கை சும்மா இல்லை, அது இல்லாமடா டேய் சக்தி ஒன்று இருக்கு, சும்மா இல்லை.
ஒரு சக்தி இருக்குது என்ன எல்லாரும்.
உனக்கு இன்றைக்கு ஒரு கொஞ்சம் இங்கே பார், இந்த இமயம் இப்படி மேலே நிற்கிது, இது இப்படி மற்ற பக்கம் மடிஞ்சிருந்தா உண்டு அதுல என்ன இல்லை யோசிச்சு பார்.
ம். <laughs>
எல்லாம் அதுக்கு அதுக்கண்டு ஒரு படைப்பு ஒன்று இருக்கு. அது இறைவன் இருக்கோ இல்லையோ, கமலஹாசன் சொன்ன மாதிரி இல்லை இருந்தா நல்ல என்ற மாதிரி தான் இது.
ம். ம். நல்லா இல்ல, ஆள் இருந்தா நல்லா இருக்கும்.
ஏதோ ஒரு சக்தி உண்டு, ஏதோ ஒன்று இயக்குதுன்றது தெரியுதல்லோ இல்லையே.
ம் ம்
அல்லாட்டி எல்லாம் கணக்கு கணக்கா நாங்கள் எங்களுக்கு எல்லாம் எத்தனை எங்களுக்கு எத்தனை உடம்பு மிஷின் கிடக்கு சொல்லுவாங்க உடம்புல எல்லாம் தண்டை தண்டை வேலை பார்த்துன்னு தான் இருக்கு.
ம் ம் ம். உடம்புல என்ன?
எல்லாம் வேலை பார்க்காட்டி சரிதானே கதை.
சரி கதை.
அது மாதிரி தான் இல்லை.
அங்கால நாமாந்துர கொட்டடி அங்கால குருநகர் சைட்லாம் எல்லாம் ஃபுல்லா வெள்ளம்.
கொட்டடி குறுமுதல் எல்லாம் சரியா. ஆனால் நான் வந்து ரொம்ப வெள்ளத்தில் மூழ்கி இருக்கும். அங்கே அந்த வடிகால் முதல்ல எல்லாம் செய்த நாடி தான் இப்படி இருக்கு. இல்லாட்டி இன்னும் நிரம்பி இருக்கும்.
ம் ம். ஆ ஆ.
கடலுக்கு பாஞ்சிடும். எப்படியும் இந்த வடிகால்களை கொஞ்சம் கவனிக்கணும்.
ம்.
ஏன்னா அடைப்போடு எங்களுடைய ஆக்கள் எங்களுடைய அங்கே இருவாரை பக்கத்தில் போக்குக்கு கீழே போய் பார்த்தேன், கஞ்சல் போத்தில் எல்லாம் போட்டு அந்த போக்கு அடைபட்டு கிடக்கு.
மற்றது ம் ம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்போ இனி யாரும் போய் கிண்டி விட்டால் தான் தண்ணி போகும்.
ஆ. மற்றது எம்சியில இருந்து வருவாங்க, வேறு இருந்து வருவாங்கன்னு சொல்லி பார்த்து கொண்டு நிற்காமல்
பார்த்து நிற்கக்கூடாது. நாங்கள் வெளிக்கிட்டுருவோம். புது அவை வருவினம் அவை தானே செய்யணும் இருந்தால் நான் எங்களையும் கொண்டு ஓடும் வெள்ளம்.
வெள்ளம் உங்களோட வீட்டை வந்துடும். ம் ம்.
எங்களை தான் எங்கேயும் விலை போட்டு பிடிக்க வேண்டி வரும்.
மற்றது இடப்பெயர்வுகளும் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இருக்கு பள்ளிக்கூடங்கள் எல்லாம் தயார் நிலையில் வைக்கப்பட போகுது போல நடக்குது.
தயார் நிலையில் இருக்க வைக்க போகிறாங்க. மற்றது அரச நிறுவனங்கள்ல இருக்கிற வேலை செய்கிற அதிகாரிகளும் வந்து ஒரு தயார் நிலை இருக்கிறாங்க.
அதிகாரிகள் எல்லாம் தயார் நிலைக்கு வந்துட்டுனோம்.
எமர்ஜென்சி
நிர்வாகம் சார்ந்த அதிகாரிகள் எல்லாரும் தயாராக இருக்கணும்.
உங்களுக்கு யாரும் தெரிஞ்சு அப்படி இருந்தால் இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். அந்த டிஎஸ் ஆஃபீஸ் மற்ற அந்த கச்சேரி ஆகல தொடர்புகள் உண்டு.
ஓ டிஎஸ் கச்சேரிகளுக்கோ இப்போ எங்கண்ட ஓ அதோட தொடர்பு கொள்ளணும். உங்கள் இப்போ ஜிஎஸ் மேரோட உங்களோட விதான மேரன்னு நாங்கள் சொல்லுவோம், விதானின்னு சொல்லுவோம்.
ஆ ஓ ஓ ஆ ஆ
அப்போ விளங்கும். விதான மேரோட தொடர்பு கொண்டீங்கன்னா பழைய ஆட்களுக்கு விதானின்றா உடனே விளங்கும். விதான ஐயா விதான மேரோட உடனே தொடர்பு கொள்ளணும்.
ஆ விளங்கும். ஆ எல்லாரும் ரெடியாக இருக்கிறாங்க. அதுக்கான நிதிகளும் வந்து கைவசம் அவங்க இருக்கும்.
ஓ வரும் எப்படியும்.
ஏன்னா அந்த அனர்த்தத்துக்குரிய இருக்குன்னு தானே, எமர்ஜென்சிக்குரிய இதுகளெல்லாம் இருக்குது.
ஓ முகாமைத்துவத்திட்ட இருக்கிறானே ஓ எமர்ஜென்சி வச்சிருப்பாங்க.
நீங்கள் பயம் இல்லாமல் தொடர்பு கொண்டு சொல்லுங்க.
பயமில்லா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கோ.
கவனமாக இருங்க.
கவனம் அதான் உண்டு, கவனமாக இருங்கோ.
என்ன
ஓ இரவையில் கொஞ்சம் கவனமாக விழிப்பாக இருங்கோ.
ஓ விழிப்பா இருங்க. வீட்டில் பழைய வீடுகளில் இருக்கிறார்கள் எல்லாம் கவனம்.
கவனம்.
அந்த அப்புறம் தெரியும் தானே, அந்த ஓடு வீடுகள் எல்லாம் சில இடங்கள்ல அந்த ஊறி பொறிஞ்சு விழுந்துடும்.
ஓ பொறிஞ்சு விழுந்துடும். ஏன்னா மழை எங்களுக்கு திடீரென்று தான் இந்த மழை வருது.
கவனமாக இருங்கோ. வெளியில்
இது இப்போ மட்டுமில்லை, தொடர்ந்து பெய்ய போகுது போல. எங்களுக்கு இந்த ஓ நியூஸ் ஒன்றும் போட்டு இருக்கணும்.
சின்ன நியூஸ் ஒன்றும் இருக்குது. அதை நீங்கள் ஸோ அதை மாற்றி விட்டீங்கன்னா ம்
அதை இருக்க பார்க்கணும். நாங்கள் போட்டு நீங்கள் கவனமாக கேட்டீங்கன்னா அது நல்ல மண்டு நினைக்கிறோம்.
ம்
என்னென்னு சொன்னால் இன்றைக்கு இந்த நவம்பர் இன்றைக்கு 21ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு இது வெளியிடப்பட்டிருக்குது.
ம் ம்
நவம்பர் 23ஆம் தேதி அளவில் தென்கிழக்கு வங்களா விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு குறைந்த அழுத்த பிரதேசம் விருத்தி அடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது.
ம் ம் தாளமுகம்.
அதன் பின் அடுத்த 2 நாட்களுக்கு அது தென்மேற்கு வங்களா விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
ம்.
இந்த பங்களா விரிகுடா ஆண்டாலே எங்களுக்கு அது பிரச்சனை, அது எங்களுக்கு வரும்.
பயம்தான்.
அது அத்தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது.
ம் ம் ம். ஆ
இவ்விடயம் தொடர்பாக வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
ம்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது.
ம்.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். அதுதான் பிரச்சனை.
ம்.
மழை பெய்து போட்டு தெப்பமாய் அப்படி தெப்பி போயிருக்கும் நிலம், அடிச்சு விட்டோம்னா மூணு மரம் விழுந்து போடும்.
மரங்கள் விழுந்துரும்.
கவனமாக இருக்கணும்.
ம்.
வீடு வழக்கு பக்கத்துல மரங்கள் நிற்கிறாங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஜாக்கிரதை.
ஓ, மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றீர்கள்.
ம்.
சரியோ, இரவையில கரண்ட் வலை போட்டுக்கிட்டு படுத்துடாதீங்க.
கவனம்.
இந்த மழை மேலும் சில நாட்களுக்கு தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ம்.
எதிர்வரும் 23ஆம் தேதி அன்று வங்களா விரிகுடா அந்தமான் தீவுகளுக்கு அருகில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். இது 25/11/2024 அன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெறும்.
ம். புயல் இருக்கு அப்ப.
26/11/2024 அன்று புயலாக மாற்றம் பெறும்.
அந்த சொன்ன
தற்போதைய நிலையில் இது ஒரு வலு குறைந்த புயலாகவே மாற வாய்ப்பு இருக்கிறது. தற்போதைய நிலை அது மாறலாம்.
ம்.
இது இந்தியாவின் நெல்லூருக்கு அண்மித்த கரையை கடக்கும் வாய்ப்புள்ளது.
ம்.
கரையை கடக்கும் இடம் மாற்றம் பெறலாம்.
ம்.
இந்த புயல் இலங்கையின் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு மிக அருகாகவே நகரும்.
ம்.
குறிப்பாக எதிர்வரும் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு அருகில் கடற்பகுதிகளில் இந்த புயல் இருக்கும். இதனால் முன்னர் குறிப்பிடப்பட்டது போன்று மிக கனமழையும் வேகமான காற்றும் வீசுகையும் கடற்கொந்தளிப்பும் இருக்கும்.
ம்.
எதிர்வரும் 26/11/2024 மற்றும் 27/11/2024 ஆகிய நாட்களில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மிக முக்கியமான நாட்களாக அமையப்போகிறது.
ம். ஓ!
நீண்டகால முன்னறிவிப்பு அடிப்படையில் மீண்டும் ஒரு தாளமுக்கம் எதிர்வரும் 30/11/2024 அன்று வங்களா விரிகுடாவில் தோன்றும்.
ஆ.
தற்போது கிடைக்கும் கனமழை காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர்த்தேக்கம் தொடங்கியுள்ளது.
ம்.
அது நடக்குது என்ன?
ம்.
இந்நிலைமை நீடித்தால் எதிர்வரும் 25/11/2024 முதல் கிடைக்க உள்ள கனமழை மிகப்பெரிய வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்தும்.
ம்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் நிர்வாக அதிகாரிகள் அதிக அளவிலான கவனம் செலுத்தி கிடைக்க உள்ள கனமழை தொடர்பான போதுமான அளவுக்கு மக்களை விழிப்பூட்டுதல் வேண்டும் என்று எங்களுடைய நாகமுத்து பிரதீபராஜ் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
ம். சொல்லியிருக்கிறார். ஆ ஆ ஆ ஆ நம்மட சார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து, யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியிட்டிருக்கிறார். அப்போ மக்களுக்கான செய்திகளை நாங்கள் இதில் தந்திருக்கிறோம். மக்கள் கவனமாக இருந்து அவதானமாக இருந்து உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் உங்களுடைய GS மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரதேச செயலகங்களுடன் தொடர்பு கொள்ளலாம்.
ம். கவனம். ம். ம்.
அதிகாரிகள் இந்த இடம் தயார் நிலையில் இருப்பார்கள். ஆகவே மக்கள் கவனமாக இருக்க வேண்டிக் கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.